منك وارزقنا وأنت خير الرازقين. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தம் மினஸ் ஸமாஇ, எங்கள் இறைவா வானிலிருந்து எங்களுக்கு உணவு மரபையை நீ இறக்கி வைப்பாயாக. தக்கூனுலனா ஐதன் லி அவ்வலினா வ ஆஹிரினா வ ஆயத்தம் மின்க, எங்களுக்கும் எங்களுக்கு முன்னால் உள்ள எங்களுடைய முன்னோர்களுக்கும் எங்கள் பின்னால் வரக்கூடியவர்களுக்கும் நீ இறக்கி வைத்த இந்த உணவு மரபை உன்னிலிருந்து ஒரு அத்தாட்சியாகும். வர்சுகுனா வ அன்த கைரு ராசிகீன், ரிசுக்குகள் வழங்குவதில் அல்லாஹுவே நீயே சிறந்தவனாக இருக்கிறாய் என்கின்ற துவாவை தான் தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் யாரை உயர்ந்தவர்களாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காண்பிக்கிறான் என்று சொன்னால், யார் அல்லாஹ்விடத்துல அவருக்கு கிடைக்கக்கூடிய ரிசுக்கை முழுமையாக எந்த அடியான் பெற்றுக் கொள்கிறானோ அந்த அடியான் தான் உயர்ந்தவனாக இருக்கிறான். தனக்கு கிடைக்கக்கூடிய ரிசுக்குகளை எந்த விதமான குறையும் இல்லாமல் எந்த அடியான் பெற்றுக் கொள்கிறாரோ அவரே சிறந்தவராக இருக்கிறார். அப்போ நமக்கு வர வேண்டிய ரிசுக்குகளை முழுமையாக நாம் பெற்றுக் கொள்கிறோமா அப்படின்னு சொன்னா கிடையாது. அல்லாஹ் நமக்கு பரக்கத்தா தான் வச்சிருக்கான். அல்லாஹ் நமக்கு வழங்கக்கூடிய ரிசுக்குகளாக இருக்கட்டும், நம்முடைய பொருளாதாரங்களா இருக்கட்டும், எல்லாத்தையுமே அல்லாஹ் பரக்கத்தா தான் கொடுக்கிறான். எந்த அடியானுக்கும் ஒரு அடியானுக்கு அதிகமாக இன்னொரு அடியானுக்கு குறைவாக கொடுக்கணுங்கிற நோக்கம் அல்லாஹ்வுக்கு கிடையாது. எல்லா மனிதர்களுடைய ரிசுக்குகளையுமே அல்லாஹு தாலா நிர்ணயம் செய்து வைத்திருந்தாலும் அது அல்லாஹ் பரக்கத்தா தான் வச்சிருக்கிறான். ஏன்னா அல்லாஹ் சொல்றான், என்னிடத்திலிருந்து உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதுல உங்களுக்கு திருப்தி இருக்குதுங்கிறான் அல்லாஹ். என்னிடத்துல உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதுல உங்களுக்கு திருப்தி இருக்குது. ஆனா இன்னைக்கு நமக்கு எல்லாமே இருந்தும் திருப்தி இல்லாத ஒரு சூழல் நமக்கு ஏற்படும் பொழுது அதுக்கு என்ன காரணம்? நமக்கு அல்லாஹ் கொடுக்குறான், கொடுக்கக்கூடியதுல இருந்து நமக்கு ஒரு திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கையை சில மனிதர்கள் வாழ்றாங்க, அல்லது நமக்கே அந்த ஒரு சூழல் இருக்குது. ஆனா அதுல நமக்கு திருப்தி இல்லைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, நமக்கு கிடைக்க வேண்டியது நம்ம முழுமையா பெறல. முழுமையா நம்ம பெற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா அதுல திருப்தி இருக்கும். திருப்தி இல்லாத பொருளாதாரம், திருப்தி இல்லாத வாழ்க்கை, திருப்தி இல்லாத குடும்பத்தினுடைய வாழ்க்கைகள், இதெல்லாம் திருப்தி இல்லாம இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அதுல நமக்கு முழுமையா நம்ம அல்லாஹ்விடத்துல அதை பெற முடியலன்னு தான் இருக்கும். பொருளாதாரத்துல திருப்தி இல்லைன்னா அது நமக்கு முழுமையா அல்லாஹ் கொடுக்கல. அல்லாஹ் முழுமையா கொடுத்திருந்தானா அதுல திருப்தி இருக்கும்.
நம்முடைய குடும்ப வாழ்க்கையில ஒரு திருப்தியா, ஒரு நிம்மதியா, ஒரு சந்தோஷம் இல்லை அப்படின்னு சொன்னா அந்த குடும்ப வாழ்க்கையினுடைய அந்த சந்தோஷத்துல நமக்கு அல்லாஹ் முழுமையா கொடுக்கல, அதனாலதான் திருப்தி இல்லாம இருக்கும். அப்ப முழுமையாக நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி அல்லாஹ் நமக்கு திருமறையில சொல்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள், அல்லாஹ் உங்களுக்கு வழங்கக்கூடிய ரிசுக்குகளில் எந்த விதமான அந்த ரிசுக்குல குறை இல்லாமல் நீங்க பெற வேண்டும் என்பதாக எண்ணினீங்க அப்படின்னு சொன்னா பாவத்திலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இந்த வசனத்துல அல்லாஹு தஆலா சில மனிதர்களை நஷ்டவாளிகள் என்பதாக குறிப்பிடுகின்றான். அவங்க யார் அப்படின்னு சொன்னா, இந்த நஷ்டவாளிகள், அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த நஷ்டவாளிகளுக்கு என்ன செய்ய முடியாது, அல்லாஹ்வினுடைய உதவியை அவங்க பெற முடியாது. அல்லாஹ் யார சொல்றான் அப்படின்னு சொன்னா, இன்னல்லதீன ஹக்கத அலைஹிம் கலிமத்து ரப்பிக லா யுமினூன். அல்லாஹ் சொல்றான், இன்னும் நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய வசனங்களை பொய்ப்படுத்தியவர்களில் நீ ஆகிவிடாதே. அல்லாஹ்வினுடைய வசனங்களை பொய்ப்படுத்தக்கூடியவர்களில் நீ ஆகிவிடக்கூடாது. அவ்வாறு நீங்கள் ஆகிவிட்டால் நீங்க நஷ்டமடைந்தவர்களில் உள்ளவர்களாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள். உங்களுக்கு எந்த லாபத்தையுமே அல்லாஹ் கொடுக்க மாட்டான். அல்லாஹ்வுடைய வசனங்களை பொய்ப்படுத்துறதுங்கிறதுல ரெண்டு கேட்டகரி இருக்கு. ஒண்ணு முழுமையாகவே மறுத்து வாழ்றது, அது வேற. அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய வேதங்களை முழுமையாகவே மறுத்து இறை மறுப்பாளராக வாழ்றது அது வேற. இந்த ரெண்டாவது கேட்டகரியில தான் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ஈமான் கொண்டிருக்கிறோம், அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வினுடைய வேதத்தை கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறோம். ஆனா என்ன செய்யறாரு, அல்லாஹ்வினுடைய வசனங்களை அவர் மறுக்கல, அல்லாஹ்வுடைய வசனங்களை அவர் ஏத்துக்கல, ஏற்றுக்கொள்வதற்கோ அல்லது அவர் அதை பின்பற்றுவதற்கோ மறுக்கல. ஆனா அதை அதனுடைய அந்த அல்லாஹ்வினுடைய வசனங்களை அவர் செயல்படுத்தக்கூடிய விஷயத்துல என்ன செய்யறாரு, அவர் பாராமுகமாக இருக்கிறாரு. இதுவும் அந்த வசனங்களை பொய்ப்படுத்துவதற்கு உண்டான சமம் தான். அல்லாஹ் சொல்றா, ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தாயின், என்னையே வணங்குங்க, என்னிடத்திலே உதவி தேடுங்க. இதுல இந்த ரெண்டாவது விஷயம் நம்ம எல்லாத்துட்டையுமே இருக்குது. எல்லா மனிதர்கள், எல்லா இஸ்லாமிய மக்களிடத்திலையுமே இந்த ரெண்டாவது இருக்கு. அல்லாஹ்ட்ட உதவி நிறைய தேடுறோம், ஆனா அவனை வணங்குறோமாங்கிறதுலதான் இப்ப பிரச்சனையா இருக்கு. ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தாயின், அல்லாஹ் தெளிவா சொல்லிட்டு அல்ஹம்து சூறால, என்னை வணங்குங்க, என்னிடத்துல உதவி தேடுங்க. அப்ப அல்லாஹ் என்ன செய்வானா, யார் அல்லாஹ்வை வணங்குறாங்களோ அவங்களுக்கு தான் அல்லாஹ் உதவி செய்வான். ஆனா நம்ம உதவி மட்டும்தான் கேட்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். வணங்குறது என்கிறதுல ரொம்ப குறைவாயிடுச்சு. அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை பொய்ப்படுத்தியவர்களில் நீங்க ஆகிடாதீங்க. எப்பெல்லாம் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை நாம விடுறோமோ, தொழுகையை விடுறோமோ, அப்ப என்ன அர்த்தம்? தொழுகையை ஒருவர் முழுமையாக விடுறாரு, நோன்பை விடுறாரு, ஜக்காத்து கொடுக்கிறத மறுக்கிறாரு, வசதி வாய்ப்பு இருந்தும் ஹஜ்ஜு உம்ராக்களை என்ன செய்யறாரு, செய்யாமல் மறுத்து வாழ்றாரு.
இதெல்லாம் அவர் செய்யும் பொழுது அவர் பொய்ப்படுத்தல, ஆனா இதெல்லாம் அவர் மறுக்கும் பொழுது அவரும் அந்த கூட்டத்தில் ஒருத்தவராகிறார். எந்த கூட்டத்துல? நஷ்டமடைந்தவர்களில் உள்ளவராக அவரும் என்ன செய்வார், ஆகிவிடுவார் என்பதாக இந்த வசனத்தின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அல்லாஹ்வினுடைய வசனங்களை கேட்பதுல நன்மை இருக்கு. குர்ஆன் ஒருத்தர் ஓதுறாரு, அவர் ஓதுறது நமக்கு தெரியுமோ தெரியாது, ஆனா ஒருத்தர் குர்ஆன் ஓதுறாரு, பக்கத்துல போய் உட்கார்ந்துகிட்டோம், அவர் ஓதுறது காதுல கேட்குதுல, அந்த கேட்கிறதுக்கு நன்மை இருக்குது. குர்ஆனை ஓதுவதில் நன்மை இருக்குது, அதை புரிந்து கொள்வதில் நன்மை இருக்குது. எனக்கு அரபி தெரியாது, ஆனா என்ன செய்யறேன், குர்ஆன் வசனங்களுடைய தமிழாக்கத்தை ஒருத்தர் உட்கார்ந்து படிக்கிறார். தமிழ் நம்ம எல்லாருக்கும் தெரியும், அந்த தமிழ் அர்த்தங்களை ஒருத்தர் படிக்கிறார், அதை புரிந்து கொள்கின்றார். ஒரு வசனத்தை ஓதிட்டு இப்ப நாம ஈயாக்க நஅபுது ஈயாக்க நஸ்தஈன் அப்படிங்கிறது ஒரு வசனம், அது ஒரு ஆயத்து. இப்ப இதை நம்ம புரிகிறோம். என்ன புரிகிறார் அப்படின்னு சொன்னா, ஈயாக்க நஅபுது ஈயாக்க நஸ்தஈன், என்னையே வணங்குங்க, என்னிடத்துல உதவி தேடுங்கன்னு அல்லாஹ் சொல்றானே, இது எவ்வளவு பெரியது அப்படிங்கிறத ஒரு புரிதல். அதை புரிஞ்சுக்கிட்டாருன்னா அதை புரிந்து கொள்வதற்கு ஒரு நன்மை. குர்ஆனை தொட்டால் நன்மை, குர்ஆனை பார்த்தால் நன்மை. இன்னும் முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுகின்றார்கள், குர்ஆன் எந்த இடத்துல இருக்குதோ அங்க அது பரக்கத்துக்குரியதாக மாறிவிடுகின்றது. குர்ஆன் எந்த இடத்துல இருக்குதோ, எந்த வீட்டுல இருக்குதோ அது அங்க அது பரக்கத்துக்குரியதாக மாறிடுது என்பதாகெல்லாம் சொல்லப்படுகின்றது. அனைத்தும் நன்மையை பெற்று தரக்கூடிய ஒரு இடம்தான், ஒரு வேதம் தான் இந்த திருக்குர்ஆன் என்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதுக்கு கண்ணியம் கொடுக்கணும், குர்ஆனுக்கு ரொம்ப கண்ணியம் கொடுக்கணும். ஹஸ்ரத்னா நபி யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம், அண்ண யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம், அந்த சமுதாயத்துக்கு தான் இந்த ஆயத்தை அல்லாஹ் இறக்கினான். அவர்களினுடைய சமூகம் என்ன செய்யப்பட்டுச்சுன்னு சொன்னா வேதத்தை மறுத்துச்சு. அல்லாஹ்வின் புறத்துல வந்தக்கூடிய வேதங்களை மறுத்தாங்க, நபியினுடைய வார்த்தைகளையும் அந்த மக்கள் மறுத்தாங்க. அதனால பெரிய ஒரு அழிவு அவர்களுக்கு ஏற்பட்டுச்சு. ஒரு பெரிய அழிவுக்கு அவர்கள் என்ன செய்யப்பட்டாங்க, அந்த அழிவு அவர்களை நோக்கி வந்துச்சு. அந்த பெரும் கொண்ட அழிவினுடைய இறுதி கட்டத்தை அவங்க அடைஞ்சாங்க. இனிமேல் அவ்வளவுதான், எல்லாமே அழிய போறோம், எல்லாமே முடிய போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு இறுதி கட்டத்தை அவங்க அடையும் பொழுதுதான் அவங்க அல்லாஹுவை முழுமையாக ஈமான் கொண்டார்கள், அல்லாஹ்வினுடைய வேதத்தை ஈமான் கொண்டார்கள், நபியினுடைய வார்த்தைக்கு அவங்களுக்கு அனுப்பப்பட்ட யூனுஸ் நபியினுடைய அந்த வார்த்தைக்கு அவங்க கட்டுப்பட்டாங்க. உடனடியாக அல்லாஹ் அந்த மக்களை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டு கட்டுப்பட்டார்களோ அவங்கள அல்லாஹு தாலா அழிவுல இருந்து காப்பாத்தினா. அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வினுடைய வேதத்தை நீங்களும் பொய்ப்படுத்தாமல் இருந்தீங்க அப்படின்னு சொன்னா மறுமையினுடைய வேதனையை விட்டு அல்லாஹ் உங்களை காப்பாற்றுவான். மறுமையில் அனைத்தும் அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டுல இருக்குங்கிறான் தன்னுடைய வசனத்துல. மறுமையில ஒரு மனிதனை கடுமையான வேதனையில இருந்து லேசான இடத்துக்கு மாற்றக்கூடிய ஒரு சக்தி எதுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னா குர்ஆனுக்கு தான் இருக்கு.
பயங்கரமான அவருக்கு வேதனை கொடுக்கப்படுது. ஏன்னா நரகத்தினுடைய வேதனைகளை அல்லாஹ் பட்டியலிட்டு சொல்றான். அல்லாஹ் நரகத்தினுடைய வேதனைகளை தன்னுடைய திருமறையில பட்டியலிட்டு அல்லாஹ் சொல்றான், எப்படி எப்படி எல்லாம் வேதனை செய்யப்படுவார்கள் அப்படின்னு. அதே போன்று கபருனுடைய நெருக்கடிகளை பற்றியும், மௌத்துக்கு பின்னாடி அடக்கம் செஞ்சுட்டு வந்துருவாங்க, அவங்களுடைய காலடி தடம், காலடி சத்தம் அவருக்கு கேட்கும். யாருக்கு? அடக்கப்பட்டவருக்கு கேட்கும், அந்த ஜனாசாவுக்கு கேட்கும். மக்கள் எல்லாம் கலைஞ்சு போறது அவர் காதுல உழுகும். அப்ப அவர் நல்ல ஒரு ஜனாசாவாக இருந்தால், அல்லாஹ் அந்த ஜனாசாவை பொருந்து கொண்டக்கூடிய ஒரு ஜனாசாவாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அதனுடைய நிலை வேறு. அதே பாவம் செய்த ஒரு நிலையில அவர் மரணிச்சிட்டு இருந்தார் அப்படின்னு சொன்னா, இவங்க எல்லாம் கிளம்பி போறது அவர் காதுல விழுகும் பொழுது அவர் கதற ஆரம்பிச்சிருவார். என்னை விட்டுட்டு எங்க போறீங்க அப்படின்னு சொல்லி அவர் கதற ஆரம்பிச்சிருவார். அதுக்கு பிறகு அவருக்கு கபருலேயே என்ன செய்யப்படும், கடுமையான தண்டனைகள் வேதனைகள் கொடுக்கப்படும் என்பதாக நம்ம ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அந்த கபருனுடைய வேதனையும் நரகத்தினுடைய வேதனையை விட்டு பாதுகாப்பை பெற்று தருவது குர்ஆனுக்கு இருக்குது. நீங்க குர்ஆனை அதிகமாக ஓத ஓத அந்த குர்ஆன் உங்களுக்கு பாதுகாப்பு தரும், கபருலையும் பாதுகாப்பு தரும், அந்த நரகத்தினுடைய அதாபை விட்டும் பாதுகாப்பு பெற்று தரும். எனவே குர்ஆனை அதிகமாக ஓதுங்கள். காரணம் என்னன்னு சொன்னா, மறுமையில் அனைத்தும் அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டுல இருக்கும். அங்கே யார் நினைப்பதும் அங்க நடக்காது, யாரு எதையுமே செயல்படுத்தவும் முடியாது, செய்யவும் முடியாது. அல்லாஹ் என்ன நாடுகின்றானோ அதுதான். அல்லாஹ் அங்கே நன்மை தீமைகளுக்கான வெகுமதிகளையும் அல்லாஹ் அங்க, நன்மைக்கான வெகுமதியும் அல்லாஹ் அங்க வழங்குவான், தீமைக்கான வேதனைகளையும் அல்லாஹ் வழங்குவான். அது அல்லாஹ் மட்டும்தான் தீர்மானிப்பான். அது அல்லாஹ்வுடைய கையில தான் இருக்குது அந்த தீர்மானம். எனவே நாம் கேட்கக்கூடியதை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு ஆயுதத்தை அல்லாஹ் நமக்கு வேதமாக குர்ஆனை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். குர்ஆனை ஓதி நாம என்ன கேட்கிறோமோ அதை அல்லாஹ் கொடுத்துருவான். குர்ஆனை எதற்காக வேண்டி ஓதுறோமோ அது நடக்கும். ஏன்னா நான் அந்த குர்ஆனை ஓதுறேன், இந்த குர்ஆன் ஓதுவதன் மூலமாக என் வறுமை நீங்கணும், இது மட்டும் தான் நம்ம நீயத்தாக இருந்து குர்ஆனை ஓதுனீங்கன்னா வறுமை நீங்கும். ஏன்னா அந்த குர்ஆனை ஓதுறேன், எனக்கு உடல் ரீதியான நோய் இருக்குது, அந்த நோயிலிருந்து என்னை குணப்படுத்து அப்படின்னு ஓதுனோம்னா நோய் குணமாகும். ஏன்னா அந்த குர்ஆனை ஓதுவது என் குடும்ப பிரச்சனைகள், என் வருமானம், என் பொருளாதாரம், என்னுடைய கடன், இதெல்லாம் தீரணும், இந்த முசீபத்தை விட்டு என்னை பாதுகாக்கணும், அதுக்காக நீ இந்த குர்ஆனை ஓதுறேன். இது மட்டும் நீ இப்படி நினைச்சு ஓதுனோம்னா, எதற்காக வேண்டி குர்ஆனை நாம் ஓதுகிறோமோ அந்த பிரச்சனையை அல்லாஹ் நீக்கி வைக்கிறான். அவ்வளவு பரக்கத்து இருக்குது அந்த குர்ஆன்ல. எனவே எவர் ஒருவர் குர்ஆனை அதிகமாக ஓதுகிறாரோ அவர் அல்லாஹ்விடத்தில் ரிஸ்குகளை முழுமையாக பெற்றுக் கொள்கிறார். வருசுக்குனா வாந்த கைரு ராசிக்கின், இந்த துவாவுல தான் மெயினா இருக்குது. வருசுக்குனா வாந்த கைரு ராசிக்கின், கொடுப்பதில் அல்லாஹ்வே சிறந்தவன். அதை அல்லாஹ் சிறந்த முறையில் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், கொடுத்து விடுவான் என்பதாக நம்ம பார்க்கிறோம். இரண்டாவது, அல்லாஹ்வுடைய வாக்கு இருக்குது, அது ரொம்ப உண்மையானது. அது அல்லாஹ் பொய்யெல்லாம் அல்லாஹ் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. பொய்யா நமக்கு சொர்க்கத்தை பத்தி புகழ்ந்து சொல்லணும், பொய்யா உங்களை நான் வந்து என்ன செஞ்சிருவேன், தண்டனை கொடுத்துருவேன், அல்லாஹ் நம்மளை ஏமாத்தணுங்கிற அவசியம் கிடையாது. அலா இன்னலில்லாஹி மாஃபி சமாவாத்தி வல் அர்ள். அல்லாஹ்வை பற்றி அறிந்து கொள்வது ரொம்ப முக்கியமான விஷயம். அல்லாஹ் தெளிவா சொல்றான், அலா இன்னலில்லாஹி மாஃபி சமாவாத்தி வல் அர்ள், அறிந்து கொள்ளுங்கள், வானம் பூமி உள்ள அனைத்தும் எனக்கே உரியதுங்கிறான் அல்லாஹ். வானமும் பூமியும் இதில் உள்ள அனைத்தும் எனக்கே உரியது. அலா இன்ன வாதல்லாஹி ஹக்குன், அல்லாஹ்வினுடைய வாக்குறுதி, அதாவது என்னுடைய வாக்குறுதி இருக்குது, அது ஹக்கு, அது உண்மையானது, அது பொய் கிடையாது. நான் சொல்ற அல்லாஹ் சொர்க்கத்தை பத்தி சொல்றது, நரகத்தை பத்தி சொல்றது எல்லாமே உண்மை, அது பொய்யே கிடையாது. வலாக்கின் அக்ஸரஹும் லா யஅலமூன், ஆனா அதை பெரும்பாலானவர்கள் அறிந்து கொள்ள மாட்டாங்க அப்படின்னு அல்லாஹ்வே குர்ஆன்ல பதிவு செய்யறான். அதை பெரும்பாலான நபர்கள் அறிந்து கொள்ள மாட்டாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா நாம அறிந்து கொள்ளணும், அல்லாஹ்வுடைய வாக்கு உண்மையானது. எதை அல்லாஹ் கொடுக்குறேன்னு சொன்னானோ அதை கண்டிப்பா கொடுப்பான். எதை அல்லாஹ் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அதை அல்லாஹ் கொடுக்க மாட்டான். எதுக்கு அல்லாஹ் நன்மையை தருவேன்னு சொன்னாலும் அதுக்கு நன்மை கிடைக்குது. எதுக்கு அல்லாஹ் வேதனை செய்வேன்னு சொல்லி சொல்றானோ அதுக்கு வேதனை இருக்குது, அதுல எந்த மாற்றமும் அல்ல. இதை நாம உணர்ந்து கொண்டாலே நிறைய பாவங்களிலிருந்து நாம நம்மளை பாதுகாத்துக் கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ்வை அறிந்து கொள்ளக்கூடிய அந்த கல்வி ஆற்றலை நமக்கு வழங்குவானாக. நன்மைக்கு கூலி உயர்வு அல்லாஹ்விடத்துல இருக்குது, தீமைக்கு கூலி அழிவு அல்லாஹ்விடத்துல இருக்குது. இரண்டுமே உண்மை. எனவே நன்மைக்கு பகரமான அந்த உயர்வை அடையக்கூடிய நல்ல நசீபை ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திஹி.